முன்னேற்றம் இணைய இணைய ஊடகம் வாயிலாக எல்லோருக்கும் வணக்கம். நாம் இப்போது ஈழ செய்திகள் சிலவற்றை பார்ப்போம். தமிழீழ விடுதலை புரட்சி பாடகர் மாமனிதர் திரு சாந்தன் அவர்களுக்கு உலகத் தமிழர்கள் மற்றும் முன்னேற்றம் இணைய ஊடகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, கோப்பாப்புலவில் படையினர் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளனர். இங்க இலங்கை இராணுவமும் காவல்துறையும் புலனாய்வு பிரிவுகளும் பெருமளவில் குவிக்கப்பட்டுள்ளன. அங்குள்ள மக்கள் வந்து தொடர்ச்சியாக இதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இத இந்த போராட்டம் வந்து ஒரு அறவழி போராட்டமாகவே வந்து கருதப்படுகிறது. இப்போ இந்த அறவழி போராட்டம்ங்கிறது தொடர்ச்சியாக மக்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு தீர்வை வந்து தரும் அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒன் ஒன்றாவே தான் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அறவழி போராட்டம் வந்து இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் வந்து ஒருபோதும் இந்த அறவழி போராட்டத்தை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கு வந்து ஒரு தீர்வை வந்து கொடுக்க போகிறதில்ல. அது மட்டும் இல்லாமல் ஈழத்தமிழர்களுக்கான நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது வந்து ஒரு தனித்தமிழீழம் அமைவதை தவிர வேற எதுவுமே வந்து கிடையாது அப்படிங்கிறத உலகத் தமிழர்கள் தெள்ள தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இதை வந்து பன்னாட்டு ஊடகமும் உலகத் தமிழர்களும் கண்டிப்பாக உறுதி செய்ய வேண்டும். இதை தவிர தனி ஈழம் அப்படிங்கிறத தவிர, தனித்தமிழ் ஈழம் அப்படிங்கிறத தவிர வேற எதுவுமே அங்குள்ள இன்று அங்கு ஈழத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஒருபோதும் தராது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, சம்பந்தன் மற்றும் சுமித்திரனை கூட்டமைப்பிலிருந்து தூக்கி எறிய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து பெருமளவில் வலுத்துக்கிட்டு இருக்கு. இவர்களும் ஐநா ஐநாவும் அரசியல் லாபம் அப்படிங்கிற ஒன்றையே கருத்தில் வந்து எடுத்துக்கிட்டு செயல்படுறதும் வந்து தெளிவாக தெரியுது. உலகத் தமிழர்களும் வந்து இவர்கள் மீது மீண்டும் மீண்டும் நம்பிக்கை வைத்து ஏமாற்றப்படுகிறார்கள். அது இல்லாமல் ஈழ அழிப்பு போரினை போரினை மறைமுகமாக ஐநா தான் நிகழ்த்தியது அப்படிங்கிற உண்மையை வந்து நம்ம தெளிவாக வந்து உள்வாங்கிக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, பான் கி மூன் அவர்கள் அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த போரை வந்து மறைமுகமாக இருந்து இயக்கக்கூடிய ஒரு சக்தியாக வந்து ஐநா இருக்கிறது இருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம மறுக்கவே முடியாது. எந்த அடிப்படையில் நம்ம ஐநாவை எதிர்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநா ஐநால வந்து வீட்டா சக் வீட்டோ வீட்டோ பவர்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அப்படி வீட்டோ பவர்னு ஒன்று இருக்குது. அந்த வீட்டோ பவர் அப்படிங்கிற வீட்டோ சக்தி கொண்டுள்ள நாடுகளாலேயே இந்த ஐநா வந்து முழுக்க முழுக்க கட்டுப்படுத்தப்படுகிறது. அதாவது இதை கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் விளக்கமாக பார்க்கணும் அப்படின்னா, ஐநால வந்து ஒரு பேச்சுக்கு நூறு நாடுகள் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த வீட்டா சக்தி கொண்டுள்ள நாடுகள் வந்து ஒரு ஐந்து இருக்கும், அவ்வளோதான். அந்த வீட்டோ சக்திகள் கொண்டுள்ள நாடு இந்த தொண்ணூத்தஞ்சு நாடுகள் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தா கூட அந்த தீர்மானத்தை மறுத்து வேற ஒரு தீர்மானத்தை ஏ ஏற்றக்கூடிய சக்தி உள்ளதாக தான் இருக்கு. இந்த ஆளும் வர்க்கமும் இந்த இலுமினாட்டி அப்படின்னு சொல்லப்படுற இந்த உலகை ஆளும் பதிமூணு குடும்பங்களும் தான் முழுக்க முழுக்க இஸ்ரேல், ஜியோனிஸ்ட் ஜூஸ் இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க இந்த ஐநாவை வந்து மறைமுகமாகவும் ஒரு க கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சக்தியாக இருக்கிறாங்க. மறைமுகமாக இவங்க தான் அதை நேர நே கட்டுப்படுத்துகிறாங்க. அப்போது வந்து முழுக்க முழுக்க இந்த தமிழ் தமிழர்கள் மீதான போரை வந்து ஐநா தான் வந்து நிகழ்த்துச்சு. இப்போ முழுக்க முழுக்க இந்த போரை ஐநா நிகழ்த்துச்சு அப்படிங்கிற இந்த உண்மை வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும் போது, இந்த ஐநா ஐநாவோட கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய ஐநா ஐநா கட் ஐநாவோட கட்டுப்பாடு முழுக்க வீட்டோ நாடுகள் கிட்ட தான் இருக்குது. அப்படி இருக்க இந்த வீட்டோ நாடுகள் வீட்டோ நாடுகள் தான் ஒட்டுமொத்த தமிழர்கள் மீதான போரையும் நடத்தி ஒட்டுமொத்த தமிழர்களையும் கொன்றொழிச்சுது. அப்படி இருக்க இந்த நாடுகளோட கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற ஐநா அமைப்பு எப்படி வந்து நமக்கான ஒரு நிரந்தர தீர்வை வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா சிந்திச்சு பார்த்தே ஆகணும். இதை வந்து ஒட்டு மொத்தமா உலக தமிழர்கள் எல்லாருமே உணர்ந்து செயல்பட்டே ஆக வேண்டும். ஏன்னா மீண்டும் மீண்டும் நம்ம ஐநாவையே நம்பி ஏமாந்து கொண்டிருக்கிறத இனியும் இனியும் வந்து நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, இலங்கை அரசாங்கமும் குளோபல் தமிழ் ஃபாரம் அமைப்பின் தலைவரும் இணைந்து செயல்படும் திட்டம் வந்து தீட்டப்பட்டுள்ளது. இப்போ இதுல வந்து நீங்க என்ன வந்து பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரித்தானியாவை மையமாக கொண்டு செயல்படும் global Tamil forum global Tamil forum என்ற பேர்ல இயங்குது. ஆனா தமிழர்களுக்கு எதிராக இயங்குது, இலங்கை அரசோடு சேர்ந்து இயங்குது அப்படிங்கிறத நாம எந்த எந்த அடிப்படையில வந்து பார்க்கணும்னா, தமிழருக்கு இழைக்கப்படுற ஒரு துரோகமாக தான் வந்து நம்ம பார்க்கணும். அப்படி இருக்கையில குளோபல் தமிழ் ஃபாரம் அப்படிங்கிறதோட அமைப்போட தலைவரா இமானுவேல் அலாங்கி அப்படிங்கிறவர் இருக்காரு. இவர் வந்து கண்டிப்பா இந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட வேண்டும். அந்த குளோபல் தமிழ் ஃபாரம்ல உண்மையிலேயே ஒரு உணர்வுள்ள உண்மை தமிழர்கள் இருக்கீங்கன்னா அதை வந்து கண்டிப்பா நீங்க செயல்படுத்தியே ஆக வேண்டும். ஏன்னா இந்த குளோபல் தமிழ் ஃபாரம் நேரடியா பிரித்தானியாவை மையமாக கொண்டு இயங்கி கொண்டு நம்ம இந்திய அதாவது இலங்கை மன்னிக்கவும் இலங்கை அரசாங்கத்தோட இணைந்து இந்த இந்த செயலை வந்து செயல்படுது. இந்த செயல் இந்த இந்த தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடை வந்து தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்க அடிப்படையில் முற்று முழுதா கண்டிப்பாக இமானுவேல் அப்படிங்கிறவர் வந்து அந்த பொறுப்புல இருந்து நீக்கப்பட வேண்டும். தமிழர்களுக்கான உண்மையான தீர்வு, நிரந்தர தீர்வு தனித்தமிழ் ஈழம் அமைவதே. தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம். இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா விருப்பம் தெரிவிங்க, பகிருங்க. இதற்கு அதற்கு மேலும் நல்லுள்ளம் கொண்டவர்கள் இருந்தீங்க அப்படின்னா இதை உட்பொதிந்து உங்கள் வலைதளங்களில் கண்டிப்பாக போடுங்க. எம்பெட் பண்ணி உங்கள் வெப்சைட்ஸில் போடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முன்னேற்றம் இணைய ஊடகம் வாயிலாக இந்த காணொலியை உருவாக்க உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், இதற்கு மீம் மற்றும் மற்ற உதவிகள் செய்து கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என்றும் நன்றியுடன் புவினன். நன்றி, வணக்கம்.